இல்லையே சொன்ன உதயகுமார் கோச்சுக்கிற நீங்க எங்களை உங்களை கூட்டமா நான் சொல்றது புரட்சி தலைவர் தொண்டராக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தொண்டராக இருந்தவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் புரட்சி தலைவர் தொண்டர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள்

எத்தனை மாநகராட்சி கவுன்சிலர்களே எங்க உங்க அளவுக்கு எங்கள்கிட்ட பராபலம் இல்லைனாலும் நாங்கள் அந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சேர்மனா இருக்காரு பதினெட்டுல பதினெட்டுலாம் ஜெயிச்சு வந்தாரு அது மாதிரி காரக்குடி பக்கத்துல தேர்போகி பாண்டிய அவர்களின் சகோதரர் அங்க வந்து கண்ணம்மா கல்லமங்கலம் ஒன்றிய பெருந்தலைவரா இருக்காரு சுமதி சொல்ற மாதிரி நிறைய தமிழ்நாடு முழுவதும் நூறு பேரா நூற்றி ஐம்பது பேரோ எங்க ஒன்றிய அத பல பேரை இவங்க போச்சர்ஸ் மாதிரி அவருடைய போன கஷ்டம் அதெல்லாம் தெரிஞ்சு அவர்களை பிடிச்சி வச்சிருக்காங்க அது மாதிரி நகராட்சி கவுன்சிலர்கள் பேரூராட்சி கவுன்சிலர்கள் அது போல இன்னும் சொல்ல போனா மாநகராட்சியில இருந்து ஊராட்சி பெற்ற தலைவர்கள் எங்க கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க அவர் வந்து தம்பி அதெல்லாம் ஏமாற்றி கொடுத்து தெரிகிறார்கள் தேர்தல் எங்க நாங்க எம்எல்ஏ ஆகல எம்பி ஆகல ஆனா உங்க ஆட்சி வந்துச்சா பல ஆயிரம் கோடி செலவு செய்தீங்க அந்த பணத்தை எல்லாம் ஒரு ஃபேக்டரி கட்டி தான் தமிழ்நாடு முழுவதும் ஐந்து அல்ல பத்து ஃபேக்டரி கட்டு ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிற விட பெரிய பேக்டரிகளை உருவாக்கி இருக்கலாம் ஆனா என்ன நீங்க இந்த சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு அவ்வளவு முயற்சி இந்த முறை அதுவும் நடக்க போவதில்லை தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க போவதில்லை ஏன்னா நீங்க திருந்த போவதில்லை அதனாலதான் இன்றைக்கு மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அவங்க அப்பா எம்எல்ஏவா புரட்சி தலைவருக்கு வேண்டியவராக சபாநாயகர்லாம் இருந்தவர் ஜாஜே பிரிந்தப்ப ஜானகணி அம்மா அணிலிருந்து ஒரே ஒருவர் கழித்து பேசினாரியம் பிறகு அவர்கள் தலைமை பொறுப்பை தலைமையை ஏற்று அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுக்கு கூட இருபத்தி ஆயிரத்தி பாராளுமன்ற குழு தலைவராக இருந்தவர் மனோஜ் பாண்டியன் இரண்டாயிரத்தி இருந்து சட்டமன்ற உறுப்பினராக சென்று வருவார்

நீங்க இதெல்லாம் எதிர்பாராத கூட்டணிகள் எல்லாம் அமைய வாய்ப்பு இருக்கு கூட்டணியோடு நாங்கள் அதான் இன்னைக்கு சொல்ல நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி ஏதாவது அதீத நம்பிக்கையை சொல்ல நடக்க போவத யதார்த்தத்தை உண்மையை சொல்றேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் எது முடிவுக்கு வந்த பிறகு சொல்றதுதான் நல்லா இருக்கும் பழனிசாமி மாதிரி தொண்டர்களையும் எங்க நிர்வாகிகளையும் ஏமாற்றுவதற்கு பிரம்மாண்ட கட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஏமாத்துருவாங்க கிடையாது அதுக்கெல்லாம் இன்னைக்கு விஜய் மதுரை மாநாட்டில் சரியா பதிலளி கொடுத்தாரு அதுக்கப்புறம் இன்றைக்கு இப்ப எடப்பாடி திமுகவை சேர்ந்தவர்களை கையிலேயே கொடிய கொடுத்து கற்றுட்டு எப்படி புலகாங்கிறா இருந்தா நாமக்கல்ல அப்படியே இப்போ அங்க பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டா ஒரு நாலஞ்சு வயசு பள்ளிக்கு போற பையன் ஏதாவது பலூனை பார்த்தா குதிப்பான அதே மாதிரி குதிச்சாரு இன்னைக்கு நான் சொன்ன இதெல்லாம் விஜய் வெளியில வந்து பேசுற வரைக்கும் தான் அது வரைக்கும் தொண்டர்களையும் அங்க தோந்து போயிருக்கிற தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஏமாற்றுவதற்கு செய்கிறேன் ஏமாற்று வேலை இது நான் சொல்லி ரெண்டாவது நாளே அவங்க நிர்வாகிகள்லாம் வந்து கேள்வி உரிய விஜய் தலைவையிலாம் கூட்டணி எனக்கு தெரியும் நான் தான் சொல்றேன் தவிர அதுக்காக நாங்க அவர் தலைமை எடுத்துட்டு போவீங்களான்னு கேக்குற கேள்வி எல்லாம் நான் எந்த முடிவும் இருக்கவில்லை நான் அது யதார்த்தத்தை மனதில் உள்ளதை சொல்லுவேன் இந்த காலம் இருக்கிறது அப்பொழுது அம்மா மக்கள் கொண்ட கிரகம் உறுதியாக எங்கள் நிலைப்பாட்டை எடுத்து அறிவிப்போம் எங்க நிர்வாகிகளோட பேசிட்டு இருக்க தலைமை கழக நிர்வாகிகள் அடுத்த கட்ட மாவட்ட செயலர்கள் போன்ற அனைத்து நிர்வாகிகளுடன் மனநிலை பல ஓட்டத்தை புரிந்து கொண்டு அவர்களின் என்ன ஓட்டத்திற்கு ஏற்பதான் நான் முடிவெடுக்க முடியும் அதுதான் எடுப்பேன் அதனால இன்னும் காலம் இருக்கு இப்பொழுது தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பது உங்கள் மாத்திர எல்லாருக்கும் தெரியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தேர்தல் வாக்குறுதிகளை இந்த ஆட்சி நிறைவேற்றவில்லை நிறைய விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நெசவாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் வரை இன்றைக்கு சாலையில் வந்து போராடுகின்ற நிலைமைதான் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது ஏன்னா ஆட்சிக்கு இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் கழித்து வந்த தேர்தல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இவ்வளவு தமிழ்நாட்டில் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தும் இன்றைக்கு கூட ஒரு மாணவி நேற்றுக்கு கொடுமையான துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் இது போல பல விஷயம் இருந்தாலும் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்றது இதற்கு காரணம் என்ன என்பதை அண்ணன் பழனிச்சாமியும் மற்ற கட்சிகள் யோசிக்க வேண்டும் நாங்கள் உள்பட குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் இந்த தீபாவளி அஸ்வின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள் அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை